வணக்கம். இந்த பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள் ஆச்சுங்க. இந்த கன்றுக்குட்டி மண்ணை திங்க ஆரம்பிச்சிச்சு. மண்ணை நக்கிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் தீனியை வச்சு விட்டேன். இந்த மண்ணை நக்கிற மாதிரி இருந்துச்சுனாவே அதுக்கு வாய் முணு முணுன்னு இருக்கும். தீனியை வச்சு பழக்கிட்டிங்கன்னா தின்னுக்கும். நம்ம வெட்டி போட்டிருக்கோம். நீங்கள் இருக்கிற அருகம்புல் இந்த மாதிரி சின்ன சின்ன புல்லுகளை போட்டு விட்டிங்கனாலும் ஓரளவுக்கு நக்கிக்கிட்டு இருக்கும். கூடவே தண்ணியை வச்சு விட்ருங்க. தேவைப்பட்டால் அப்பப்போ குடிச்சிக்கும், அதையும் வாடை பிடிச்சிக்கும். கன்றுக்குட்டி வந்து ஒரு ஒரு மாதத்துலேயே தீனி திங்கிற மாதிரி வந்துடும். பார்த்துக்கங்க.
வச்சாத்தாங்க அப்படியே அங்கிட்டு இங்கிட்டும் தள்ளிக்கிட்டு இருக்கும். அப்புறம் வாய் வச்சு எடுக்க பழகிக்கும். அது அந்த மோந்து பார்க்குங்க. அந்த ஒரு அதுக்கு உண்டான குணங்கள்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்குங்க. அதனால் எப்பயுமே கன்று போட்டு கொஞ்ச நாளில் மண் திங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க, நல்லாயிருக்கும்.
தள்ளி விட்டுருக்கலே பாருங்களேன். வாய்க்கூடெல்லாம் போட தேவையில்லைங்க. அது மண் திங்க ஆரம்பிக்குதுனாவே தீனி திங்க ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். தண்ணி வச்சிட்டிங்கன்னா தண்ணியை குடிச்சு பழகிக்குங்க. அதே மாதிரி இருபத்தி ஒரு நாள் கழித்து கீரி பூச்சி மாத்திரை ஒன்று போட்டு விட்ருங்க. கீரி பூச்சி மாத்திரை போட்டால் தான் தீனி வந்து நல்லா எடுக்கும்.
அப்படியே தண்ணியும் குடிச்சு பழகிக்குங்க. வச்சா தான் அது குடிச்சு பழகுங்க.
கன்றுக்குட்டிக்கு வந்துங்க பிறந்து ஒரு ரெண்டு நாளில் மூணு நாள்லேருந்து தண்ணி வைக்க ஆரம்பிச்சிருங்க. அது நல்லது. டெய்லி காலையிலையும் சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டருக்கு பக்கத்தில் ப கன்றுக்குட்டிக்கு பாலை விட்டுருங்க. காம்புலேயே விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு முட்டிக்கும். பால் வந்து மெயினாக ஒரு அரை லி ஒரு லிட்டருக்கு பக்கத்தில் விட்டே ஆகணுங்க. தண்ணியும் வச்சுருங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அது தண்ணி குடித்து பழகுனா தான் கொஞ்சம் பசி அடங்கும். சில பேர் தண்ணியெல்லாம் வைக்க மாட்டாங்க அதிகமாக. ஆனால் ரெண்டு நாள் மூணு நாளே தண்ணி வச்சுட்டா ரொம்ப நல்லதுங்க. தீனி அதே மாதிரி வச்சுட்டா ரொம்ப நல்லது.
மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.